விஜய் கல்யாணத்துல என்ன பிரச்சனை வரப்போகுது? அதெல்லாம் நல்லபடியா தான் நடக்கும்.
அத நீ உன் மாப்பிள்ளை கிட்ட தாம்மா கேட்கணும்.
என்ன இது, யதார்த்தமா கேட்டா கூட இவ இப்படி பயமுறுத்துறா?
என்னம்மா கேட்டதுல இருந்து நீ சைலண்ட் ஆயிட்ட?
ஆ, ஒன்னும் இல்ல, அது மாத்திரை போட்டேன்னா அது அப்படியே தூக்கம் வர மாதிரி இருக்கு.
சரிம்மா சரிம்மா, நீ போய் தூங்கு. நானும் வேலையை முடிச்சிட்டு போய் தூங்குறேன். நாளைக்கு பேசலாம்.
சரிம்மா.
ஏய் நில்லு. என்ன சூர்யா பேரை சொல்லி வீட்டுக்குள்ள ஸ்டன் பண்ணா அப்படியே நான் உருகி உன்னை பாராட்டிருவேன்னு நினைச்சியா?
அப்படியெல்லாம் எந்த எதிர்பார்ப்பும் எனக்கு இல்ல.
நீ ஈஸியா சொல்லிட்ட. ஆனா நீ பண்றது பூரா நாடகம். ஒரு சொம்பு தண்ணியில ஒரு சொட்டு தேன் கலந்தா ஒண்ணுமே ஆகாது. அதுவே விழுந்தது விஷமா இருந்தா சொம்பு தண்ணி மொத்தமும் விஷமாயிடும். நீ பண்ற இந்த ஒரு நல்லதுனால ஏற்கனவே பண்ண தப்பெல்லாம் மறைஞ்சிராது. அத ஞாபகத்துல வச்சுக்கோ. நீ பண்ண தப்பெல்லாம் எனக்கு மறக்கவும் மறக்காது. உன்னை நான் மன்னிக்கவும் மாட்டேன்.
அத்தை, இதே நான் பழைய மாதிரி இருந்திருந்தா நீங்க பேசுனதுக்கு அழுது ஃபீல் பண்ணிருப்பேன். ஆனா இப்ப அப்படி இல்ல. திரும்ப திரும்ப நீங்களும் அவரும் சொல்லி சொல்லி நானே மனசளவுல இந்த வீட்டை விட்டு போக தான் போறோம்னு புரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த வீட்டுல இருப்பேன்னு எனக்கே தெரியாது. ஏன்னா அதையும் தீர்மானிக்கிறது நீங்க தானே. யார் என்ன திட்டினாலும் சரி பாராட்டினாலும் சரி, நான் இந்த வீட்ல இருக்கிற வரைக்கும் என் கடமை நான் செஞ்சுட்டே தான் இருப்பேன்.